Hi C Js, welcome back to C J Reaction channel. இன்னைக்கு நம்ம எந்த மூவியை பார்த்து ரிவ்யூ பண்ண போறோம் அப்படின்னா வந்து கூலி. அரங்கம் அதிரட்டுமே, விசிலு பறக்கட்டுமே. நான் இந்த படம் வந்து rajani ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்துங்க. ஆனா மற்ற ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விஷ மருந்துங்க.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
என்னடா பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்ட, அப்படி என்ன படம் மோசமாவா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மோசமாலாம் இல்ல, லைட்டா மோசமா இருக்குங்க. நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பாத்தீங்கன்னா வந்து அஞ்சான் படத்துல வர்ற மாதிரியே சீன்கள்லாம் நிறைய இருக்குங்க. ஃப்ரெண்டை வந்து கொலை பண்ணிடுறாப்புல, அவரை வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி அந்த மாதிரி சீன்கள்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா இருக்குங்க. செகண்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னா வந்து ஜெயிலர் படங்க. ஜெயிலர் படத்துல வந்து விநாயகம் வந்து வில்லனா இருப்பாரு. விநாயகம் வந்து என்ன பண்ணுவாப்புல, rajani அவர்களுடைய பையனை வந்து புடிச்சு வச்சுட்டு rajani யை வந்து மிரட்டி அவர் சொல்ற வேலையெல்லாம் வந்து rajani யை வந்து செய்ய சொல்லி கம்பல் பண்ணுவாப்புல. உடனே rajani வந்து பண்ணுவாப்புல. அதே மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா சௌபின்க Sathyaraj உடைய மகள் வந்து Shruti Haasan, அவங்கள வந்து புடிச்சு வச்சுட்டு rajani யை வந்து மிரட்டுறாப்புல. நீ வந்து நான் சொல்றதை கேட்கலைன்னா நான் வந்து Shruti Haasan ஐ கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்புல. அதை எல்லாத்தையும் rajani அவர்கள் கேட்கிறாப்புல, செய்யறாப்புல. கடைசியில பாத்தீங்கன்னா rajani அவர்கள் ஜெயிலர் படத்துல என்ன சொன்னாப்புல, நீ புடிச்சு வச்சிருந்த ஆள் எல்லாத்தையும் எங்க ஆள் வந்து விடுவிச்சுட்டாங்க, இனிமே நீ சொல்றதை கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு நம்முடைய rajani அவர்கள் வந்து விநாயகம் வில்லனை போட்டு பொளந்து கதையை முடிப்பாப்புல. இந்த படத்துல பாத்தீங்கன்னா சௌபினை போட்டு பொளந்து இந்த படத்தை முடிச்சிடறாப்புல. இதனாலதான் இந்த படத்தை வந்து நான் லைட் மொக்க படம் அப்படின்னு நான் சொல்றேங்க.
பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
படம் வந்து எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னா Sathyaraj ஓட மரணத்துல வந்து மர்மம் இருக்கு அப்படின்னு வந்து rajani அவர்கள் வந்து கண்டுபிடிக்கிறாப்புல. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் Shruti Haasan போய், ஏமா இங்க வாமா, உங்க அப்பாவோட சாவுல மிகப்பெரிய மர்மம் இருக்கிற மாதிரி இருக்கு, ஏன்னா அவருடைய மரணம் வந்து இயற்கையானது இல்ல, நான் அப்படின்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், வாமா அவங்க எவன் கொன்னானோ அவனை போய் பழி வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு இவர் வந்து கூப்பிடுறாரு Shruti Haasan ஐ. Shruti Haasan வந்து முழிக்குது, சார் நான் ஒரு பொம்பளை பிள்ளை, நான் என்னோட வாழ்க்கையை பார்க்கணும், நீங்க பாட்டுக்கு ரிவெஞ்ச் எடுக்கணும் ரிவெஞ்ச் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, அது மட்டும் இல்லாம என்னை நம்பி ரெண்டு தங்கச்சியை வேற இருக்கு, அதை நான் வாழ்க்கையில பெரிய ஆளாக்கி கரை சேர்க்க வேணாமா, உங்களோட ரிவெஞ்ச் எடுக்க வந்து அவங்க எங்களை போட்டாங்கன்னா என்ன ஆகுறது? Shruti Haasan வந்து Rajiniட்ட சொல்றாப்புல. உடனே rajani வந்து, என்னம்மா அப்படி சொல்ற, படம் ஸ்டார்ட் ஆகி அரை மணி நேரம் தான் ஆகுது, இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்கு, அதை எப்படி நான் ஓட்டுறது, நீ பாட்டுக்கு இப்பவே கிளைமேக்ஸை கொண்டாந்துட்டியே அப்படின்னு வந்து rajani வந்து கோவப்படுறாப்புல. உனக்கு வந்து அப்பா, ஆனா அதுக்கு முன்னாடியே எனக்கு நண்பன் அப்படின்னு ரெண்டு மூணு பிட்டெல்லாம் போட்டு Shruti Haasan மனசை மாத்தி ரிவெஞ்ச் எடுக்க ஸ்டார்ட் பண்றாப்புல. சரி ரிவெஞ்ச் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாப்புல, போய் அங்கே வில்லன் கேங்ல போய் எல்லாரும் அடிச்சு நொறுக்கி பந்தாடிட்டு வருவாரு அப்படின்னு பார்த்தா ஹார்பர்ல போய் கூலி வேலை பார்த்துட்டு இருக்காரு. யாருக்கு? அந்த வில்லன் கேங் இருக்காங்களே அவங்களை போய் கூலி வேலை பார்த்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காப்ல. என்ன ஹெல்ப்? வேற பெருசாலாம் எதுவும் இல்லை. இந்த எரிக்கிற வேலையை Sathyaraj பார்த்துட்டு இருந்தாப்ல, அதே வேலையை தலைவர் பாக்குறாப்ல, அவ்வளவுதான்.
என்ன என்ன எழவி அது?
படத்துடைய வில்லன் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆந்திராவில் வந்து கொடிகட்டி பறந்தவருங்க. அவர் படம் எல்லா படமும் ஹிட்டு தான். அப்படிப்பட்ட நடிகரை தேவையில்லாம rajani படத்தை நடிக்க கூட்டிட்டு வந்து கேவலப்படுத்தி விட்டுருக்காங்க. அவர் பாட்டுக்கு சந்தோஷமா ஆந்திராவுல மிகப்பெரிய செல்வாக்கோட சந்தோஷமா இருந்தாரு. அவரை போய் rajani படத்துல நீங்க ஒரு வில்லனா நடிக்க போறீங்க, வாங்க அடுத்த Rajinikanth நீங்க தான் சொல்லிட்டு ஆசை வார்த்தையை போட்டு அவரை கூட்டிட்டு வந்து கடைசியில கேவலப்படுத்தி விட்டுருக்காங்க.
எவ்வளவு பேர் தான் என்ன நோண்டுவீங்க? எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலக்காரமா இருக்குதா?
வந்து இருபது பேரை கொலை பண்ணிடுவாப்புல. அந்த ஹார்பர்ல நிறைய கொலைகள் நடக்கும். அதெல்லாம் அந்த பாடியெல்லாம் டிஸ்போஸ் பண்ணணும்ல, அந்த வேலையை என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருப்பாங்க. அந்த கடல் இருக்கு பார்த்தீங்களா, கடல்ல மிகப்பெரிய கல்லை கட்டி எல்லாத்தையும் உள்ள இறக்குனா முடிஞ்சு போச்சு. அதை விட்டு போட்டு பாவமா இருந்த நம்முடைய Sathyaraj அவர் பாட்டுக்கு செவனின்னு நாய் கொல்ற மிஷினை வந்து Sathyaraj கண்டுபிடிச்சு வச்சிருந்திருப்பாப்புல. தேவையில்லாம அவரை போய் இழுத்துட்டு வந்து இங்க பாருப்பா இந்த மாதிரி இத்தனை பாடிகள் இருக்கு, இதை டிஸ்போஸ் பண்ணணும், இல்லைன்னா உன் மகளை கொன்றுவோம் அப்படிங்கிற மாதிரி Sathyaraj வந்து மிரட்டுறாரு. மிரட்டி வந்து கொல்ல வைக்கிறாப்புல. இதுல என்ன ட்விஸ்ட்னா, அந்த மிஷினை ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சவரே Sathyaraj தான், அவரையும் கொன்றுவாங்க.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
சரி, அதுக்கப்புறம் யார் ஆப்ரேட் பண்ணுவா அப்படின்னு பார்த்தா யார் ஆப்ரேட் பண்ணுவான்னு தெரியலையே தெரியல யோசிச்சுட்டு கடைசியில Shruti Haasan ஐ பிடிப்பாங்க. Shruti Haasan கிட்ட கேட்டா Shruti Haasan எனக்கே நானே ஒரு வாட்டி தான் பார்த்திருக்கேன், எனக்கே தெரியாது அப்படின்னு அது கையை விரிக்குது. உடனே நம்ம தலைவர் இருக்காப்புல, நம்ம தலைவர் ஹீரோ இல்ல, என்ன பண்ணுவாப்புல, அதை எதை பிடிச்சி அமுக்கி ஒரு வழியா மிஷின் ஆப்ரேட் பண்றது எப்படின்னு கண்டுபிடிச்சிடறாப்புல.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
வில்லன்னா எப்படி இருக்கணும், மாசா இருக்கணும்ல. இவர் மாசா இல்லைன்னா சொல்லல, இவருக்கு என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா, டவுசரை மாட்டி கூட்டிட்டு வர்றாங்க. நீங்களே சொல்லுங்க, இது நியாயமா இருக்கா? அவர் எவ்வளவு பெரிய வில்லன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவர் இன்ட்ரோவே வந்து பாலைவனத்துக்கு நடுவுல இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. ஒரு ஹெலிகாப்டர்ல வர்றாரு, இறங்குனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நாலு நாய் வெளியே தாவுது. தாவுனதுக்கு அப்புறம் தலைவர் என்ட்ரி ஆகுறாப்புல. என்ட்ரி எப்படி, டவுசரை போட்டுக்கிட்டு வர்றாப்புல. ஏன் டைரக்டர் சார் ஒரு பேண்டை மாட்டி விட்டு கூட்டிட்டு வந்தா கூட நல்லா இருந்திருக்கும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, வந்தவர் கண் எடுக்கிறாரு, கண் எடுத்து எல்லாரையும் சுட போறாரு அப்படின்னு வெயிட் பண்ணா ட்ரிகர் அமுக்குறாரு. அமுக்கும் போது குண்டு வரலைங்க. குண்டு வரலையா? அதுலதான் மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்கு. லாக் இங்க ஒண்ணு இருக்குமா துப்பாக்கியில, அதை எடுக்க தெரியாம வில்லன் இருக்காப்புல. ஏன்டா அவன் கோடி கோடி கோடீஸ்வரன், அவன் எவ்வளவு பேரை சுட்டு கொண்டிருக்கான், அந்த மாதிரி தானே பில்டப் பண்ணி கூட்டிட்டு வரணும். லாக் எடுக்க தெரியாத வில்லனா இருக்காப்புல. சரி, அதை ஒருத்தன் வந்து ஒடியாந்து, சார் இங்க இருக்கு சார் லாக்கு, இதை நீங்க இப்படி அமுக்கணும் அப்பதான் சுடும் அப்படின்னு சொல்றாப்புல. உடனே எடுத்துட்டு எல்லாரையும் சுடுறாப்புல.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
Rajani Upendra வந்து ஸ்மோக் பண்ற மாதிரி ஒரு சீன் வருங்க கடைசியில. அப்போ வந்து பாத்தீங்கன்னா Aamir Khan வந்து உள்ள என்ட்ரு ஆகி, என்ன நீங்க ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு கொடுங்க நான் டேஸ்ட் பண்ணி பாக்குறேன்னு சொல்லி வாங்குற மாதிரி காமிப்பாங்க. என்னது இது அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து பீடி இது அப்படின்னு Upendra சொல்லுவாருங்க. ஏண்டா அவர் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன், எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு பெரிய டானு, சையது பீடியை விளம்பரம் பண்றதுக்காக பட படம் எடுத்து வச்சிருக்க மாதிரி காமிக்கிறாங்க. கருமம். சரி அது ஓகே, அது கூட பரவாயில்ல. அதை குடிச்சுப்புட்டு ஆ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை வாங்காம கட்டோட வாங்கிக்கிறாப்புல. யாரு? Aamir Khan. அது ஒரு சீனு.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
இந்த படத்துடைய ஹீரோ வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து rajani அவர்கள் தாங்க. உண்மையாகவே rajani அவர்கள் வந்து சூப்பராக நடிச்சிருந்தாரு. அவருடைய நடிப்பை பத்தி நம்ம குறை சொல்லவே முடியாது, அந்த அளவு நல்லா நடிச்சிருந்தாரு. என்ன ஒண்ணு, இந்த படத்துல ஹீரோ வந்து ரஜினியா இல்ல சௌபினா அப்படின்னு தாங்க தெரியல. ஏன்னா வந்து சௌபினோட நடிப்பு உண்மையாவே ரஜினியை விட சூப்பரா நடிச்சிருந்தாருங்க. அதுக்காண்டி rajani வந்து ரொம்ப கேவலமா நடிச்சிருக்காரு அப்படின்னு நான் சொல்ல வரல. சௌபினுக்கு வந்து கேரக்டர் வந்து வில்லத்தனமான நடிப்பு வந்து சூப்பரா இருந்துச்சு. நான் வந்து எதிரே பார்க்கல. மஞ்சுமல் பாய்ஸ்ல பாத்தீங்கன்னா அவரோட நடிப்பு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த படத்துல வந்து சூப்பரா நடிச்சிருந்தாருங்க. அந்த வில்லத்தனமான சிரிப்பா இருக்கட்டும், அந்த நடிப்பா இருக்கட்டும், எல்லாமே வந்து சூப்பரா இருந்துச்சு. இந்த படத்துடைய உண்மையான ரியல் மியூசிக் சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டீங்கன்னா அனிருத் தாங்க சொல்லணும். அந்த அளவு சூப்பரா பண்ணியிருந்தாரு மியூசிக்லாம். பிஜிஎம்லாம் வந்து பிரிச்சு மேய்ஞ்சிருக்காருன்னே சொல்லலாம். நம்ம தலைவர் வர்ற இன்ட்ரோலலாம் பார்த்தீங்கன்னா டி ஐ டிஸ்கோ அப்படிங்கிற அந்த சாங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரா இருந்துச்சுங்க. அந்த இன்டர்வல் பிளாக்லாம் அந்த மியூசிக்கோட வர்ற அந்த இன்டர்வல், அந்த இன்டர்மேஷன் அப்படிங்கிற வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ம் உண்மையாவே சூப்பரா இருந்துச்சுன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மோனிகா சாங்கு, மோனிகா லைஃபே மோனிகா, அந்த சாங்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உண்மையாவே சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். நம்ம பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டுக்கு என்ஜாய் பண்ணி நல்லா ஆடுனாங்க. ஆனால் அதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குங்க.
டேய் சும்மாறா.
அந்த மோனிகா சாங்கில் இடையில வந்து பார்த்தீங்கன்னா சில அந்த நடக்கிற சீனு, இந்த பேசுகிற சீனு, இதெல்லாம் வந்து இன்க்ளூட் பண்ணது வந்து மிகப்பெரிய டிஸ்அப்பாயின்மெண்ட் ஆயிருச்சுங்க நம்ம இளைஞர்களுக்கு. அது மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம். மற்றபடி பாட்டு வந்து சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரி ஓகே, கன்க்ளூஷனுக்கு வா. இந்த படத்துக்கு நாங்கள் போகலாமா வேணாமா, இந்த படம் கூலியா இல்லை காலியா, அதை சொல்லு அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா சந்தோஷமா மகிழ்ச்சியா இந்த படத்தை போய் நீங்கள் பார்த்துட்டு வரலாம். பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் இந்த படத்துக்கு பார்க்க முடியும். ஏன்னா இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஏ சர்டிஃபிகேட்டா? அப்படி ஒன்றும் இந்த படத்துல பெருசா எதுவும் இல்லையே. முகம் சுளிக்கக்கூடிய சீனா இருக்கட்டும், பெரிய ரத்த ரத்தம் வந்து எல்லா படத்துலையும் தானே இருக்கு. வெட்டுற சீன்கள்லாம் வந்து நார்மலா எல்லா இடத்துலையும் இருக்கிறதா, அப்படி ஒன்றும் பெருசா இல்லை. ஆனால் எதுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னு தெரியல. பட் பரவாயில்ல, இன்னும் ரெண்டு மாசத்துல ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, தீபாவளிலாம் வருது. சன் பிக்சர்ஸ் தான் எடுத்திருக்காங்க. சன் டிவிலே ஒளிபரப்பு பண்ணிடுவாங்க. சிறுவர்கள் சிறுமியர்கள் பயப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை. அப்பா அம்மா போய் படத்தை பார்க்கட்டும், நீங்க சன் டிவியில பார்த்துருங்க இன்னும் டூ மந்த்ல. இதாங்க என்னோட ரிவ்யூ. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.